என்னோட சந்தேகம் பலம் நான் இப்ப ராஜா வாங்கி போனா சில உண்மையை கண்டுபிடிக்கவே முடியாது அதனால நீ என்ன மாதிரி ராஜா வாங்கி போற உன்ன மாதிரி நானா கண்டுபிடிச்சானுங்கனா அவங்க என்ன பார்த்ததே இல்ல நீ ராஜா சொன்னா அவங்க நம்புவாங்க கவலையப்படாத நீ என்ன மாதிரி நடிக்கணும் அவ்வளவுதான் ஐயோயோ நான் தெருக்கூத்துல திரௌபதி வாசம் தான் போட்டுக்கிறேன் உன் அமெரிக்க படிப்பு உன் ஸ்டைல் இங்கிலீஷ்ல நமக்கு வராதுப்பா அத பத்தி ஒண்ணும் கவலைப்படாது அங்க இருக்கவங்க யாருக்கும் இங்கிலீஷ் தெரியாது நான் நாலு வாரத்தை இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறேன் அது சும்மா அடிச்சு விடு சொல்லிட்டேன் தெரியா

பெரிய தெரிய பயலுக்கு தெளிச்சிட வேண்டிதான் பால கார் வருது நீ போய் யாரத்துக்கு ரெடி பண்ணு பயல ஒரு அமுக்கு அமுக்குவோம்

அது உங்க சித்தி பா சித்தியா அது நாங்கள் இல்ல அப்ப திங்கிறது இல்லையா அமெரிக்காவுல வைக்கிறது இல்ல ஆரம்பமே இப்படி இருக்கு தம்பி ராஜாவோட அப்பா போட்டோ பார்த்து அழுது வச்சுக்க அப்பதான் இந்த பசங்க நம்புவானுங்க அசத்திடுறேன்

போய் நாலு மசாலாவோட ஒரு கீழே தீவாயின்னு வா அம்மாடியா மத்தியானத்துக்கு நாலு பரோட்டா வறுத்த கறி சால்னா ராத்திரி விஷயத்தை அப்புறம் சொல்றேன் எனக்கு ஒரே தூக்கமா வருது போட்டு எங்க தம்பி போட்டு வாங்க கொஞ்சம் நான் சில பல்டி அடிப்பேன் நல்லா அதுக்கு தான் சரி வாங்க

என் பொண்ணு கல்யாணத்துக்கு 25000 ரூபாய் கேட்டிருந்தேன் அதை 30000 தரணும்னு சொல்லிட்டான். 25000 கேட்டா 30000 தரணுமானா? எவன் விட்டு பணத்தை எவன் குடுக்குறதே? தானே? யார் ஐரா? இதுக்கு முன்னாடி எவ்வளவு பணத்தை இந்த மாதிரி தனியா செலவு வச்சிருப்பாணுகா? அது ரொம்ப நாளா நடந்துக்கிட்டு இருக்கு. இவனங்களை எல்லாம் ஒரு வழி பண்ணணும். உடம்பெல்லாம் துடிக்குதே. ஆனா தனியா பண்றதுக்கு பயமாகுது ராஜசேகர் ராகேஷ் எப்போ வரானோ? எப்படி வரானோ? நெத்தே நெத்தேயா? யா இங்க நத்துனா? நிர்தே நிர்தே. என்ன சகமலா? அண்ணனுக்கு சாபாடா. யோ, இறங்கி வாயா. உனக்கு தான்யா? என்ன ياடி திருவாதம் மாதிரி முழிக்குற? இறங்கி வா. ஊருக்கு புதுசா? ஆமா. வீட் செலவுக்காக ராத்திரிமே சின்ன மலை இப்படியே 5 கி.மீ நடந்து போனீனா வந்து சேந்துறோம். புறப்படு. 5 கி.மீ. சின்ன மலை ஏஸ்டேட்டக்கு போய் ஓடறதுக்கு தான் 30 ரூபாய் வாங்குனேன். சொன்னா

இந்த சின்னமலை ஸ்டேடி எங்க சொல்லிட்டீங்கன்னா நான் நடந்தே போய்டுவேன் சின்னமலை அது சுத்தி அப்படியே வந்து தெரியுமா ஒவ்வொரு தெரியும் அப்படியே சுத்தி வாங்க படிங்க முதுகுல ஒண்ணும் எழுதலையே கீழ படியா சின்னமலை நன்றி நீங்க போங்க நன்றி